ஜிமெயிலுக்கு புது கட்டுப்பாடு. இனி அந்த தொல்லையே உங்களுக்கு இருக்காது. இதை மட்டும் நீங்கள் பின்பற்றினால் போதும். இன்றைய காலகட்டத்தில் மனிதர்கள் மத்தியில் மொபைலின் பயன்பாடு எந்த அளவிற்கு இருக்கிறதோ அதே அளவிற்கு கூகுள் நிறுவனத்தின் ஜிமெயில் பயன்பாடும் இருக்கிறது. கோடிக்கணக்கான மக்களுக்கு பல்வேறு காரணங்களுக்காக ஜிமெயில் தேவைப்படுகிறது. இப்படியான சூழலில் கூகுள் நிறுவனம் ஜிமெயிலுக்கு புதிய கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. மேலும் கூகுள் நிறுவனத்தின் புதிய பாலிசி வருகின்ற ஏப்ரல் மாதம் முதல் அமலுக்கு வர உள்ளதாகவும், இதன் மூலம் ஏராளமான ஜிமெயில் பயனர்களுக்கு செக் வைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. கூகுள் நிறுவனத்தின் YouTube, Google Chrome, Google Maps போன்ற ஆப்கள் மொபைல் பயனர்கள் மத்தியில் அதிக அளவில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் எங்கு சென்றாலும் ஒருவரின் மொபைல் எண்ணுக்கு இணையாக ஜிமெயில் முகவரியும் கேட்கிறார்கள். இதனாலேயே நாளுக்கு நாள் ஜிமெயில் பயனர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. அதே சமயம் ஜிமெயிலை பயன்படுத்துவதற்கான கட்டுப்பாடுகளும் கூகுள் நிறுவனத்தால் விதிக்கப்படுகின்றன. இன்று வரை ஜிமெயில் பயனர்களுக்கு பெரும் தலைவலியாக இருப்பது ஸ்பாம் மெயில் தான். இந்த ஸ்பாம் இமெயிலுக்கு தற்போது கூகுள் நிறுவனம் சில கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. வரவிருக்கும் ஏப்ரல் மாதம் முதல் செயல்பாட்டுக்கு வரவுள்ள இந்த கட்டுப்பாடுகள் ஜிமெயிலில் என்னென்ன மாற்றத்தை கொடுக்க போகிறது, இந்த கட்டுப்பாடுகள் யாருக்கெல்லாம் பொருந்தும் என்பதை பற்றி விரிவாக இங்கு பார்க்கலாம். முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, கூகுள் நிறுவனத்தின் புதிய பாலிசியின் கீழ் கொண்டு வரப்பட உள்ள கட்டுப்பாடுகள் எல்லா ஜிமெயில் பயனாளர்களுக்கும் பொருந்தாது. நாளொன்றுக்கு 5000த்திற்கும் மேற்பட்ட ஜிமெயில்களை அனுப்பும் நபர்களுக்கு மட்டுமே பொருந்தும். இவர்கள் பல்க் சென்டர்கள், அதாவது மொத்தமாக அனுப்புபவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். கூகுளின் புதிய பாலிசியின்படி இந்த பல்க் சென்டர்கள் அவர்களிடமிருந்து இமெயில்களை பெற விரும்பும் பயனர்களுக்கு மட்டுமே மெயிலை அனுப்ப வேண்டும். இல்லையென்றால் அந்த இமெயில் தானாகவே நிராகரிக்கப்பட்டுவிடும். இதனால் பயனர்களுக்கு தேவையில்லாமல் வரும் ஸ்பாம் இமெயில்களின் எண்ணிக்கை குறையும். முன்னதாக ஸ்பாம் இமெயில்கள் மீதான புகார்களின் அடிப்படையில் மட்டுமே கூகுள் நிறுவனம் அவற்றின் மீது நடவடிக்கையை எடுத்து வந்தது. ஆனால் இந்த புதிய கட்டுப்பாடுகள் மூலம் யூசர்கள் புகார் அளிக்கவில்லை என்றாலும் ஸ்பாம் இமெயில்கள் தானாகவே நிராகரிக்கப்படும். ஆகவே இதில் வரும் ஏப்ரல் மாதம் முதல் பயனாளர்கள் ஸ்பாம் இமெயிலை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. அதே சமயம் வியாபாரம் மற்றும் விளம்பரங்களுக்காக அனுப்பப்படும் இமெயில்களுக்கும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. இந்த கட்டுப்பாடுகள் வரும் ஜூன் மாதத்திலிருந்து அவர்களுக்கு அமலுக்கு வர இருக்கிறது. இந்த விதிகளின்படி விளம்பரங்களுக்காக அனுப்பப்படும் இமெயில்களில் ஒன் கிளிக் அன்சப்ஸ்கிரைப் பட்டன் இடம்பெற்றிருக்க வேண்டும். குறிப்பாக பயனர்களுக்கு எளிதில் தெரியும் இடத்தில் இமெயிலின் பாடியில் இந்த பட்டன் அமைய வேண்டும். ஆகவே பயனர்கள் அந்த அனுப்புநரிடமிருந்து வரும் இமெயில்களை விரும்பவில்லை என்றால் அன்சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளலாம். அதன் பிறகு பயனர்களுக்கு அந்த அனுப்புநரிடமிருந்து எந்த மெயிலும் வராது. இனி தொந்தரவு கிடையாது. உலகம் முழுவதிலும் 150 கோடிக்கும் அதிகமான மக்கள் ஜிமெயிலை பயன்படுத்தி வருகின்றனர்.
கூகுளின் இந்த தயாரிப்பு பயனர்களுக்கு இலவசமாக கிடைப்பதால் நாளுக்கு நாள் இதை பயன்படுத்துபவர்கள் எண்ணிக்கையும் அதிகரித்து கொண்டே வருகிறது. இதனால் கூகுள் நிறுவனமும் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Dinaseval.